ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து இந்த ஓன் வாய்ஸ் வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட லைஃப் ஸ்டோரி தான் நான் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். எல்லோரும் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய சப்ஸ்கிரைபர் வரணும், எனக்காண்டி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளோட லைஃப் ஸ்டோரி, அப்புறம் நம்மளுக்கு எப்படி கல்யாணம் ஆச்சு, அப்புறம் வந்து குழந்தைங்க எப்படி பிறந்தாங்க, எங்களுக்கு எப்படி ஆக்சிடெண்ட் ஆச்சு, இதெல்லாம் வந்து நான் ஒரு பார்ட் பார்ட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக நான் சொல்ல போகிறேன். இந்த வாரம் ஃபுல்லாக லைஃப் ஸ்டோரி வீடியோ தான் வரும். கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ போடணும்னா நீங்கள் எனக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணால் தான் அடுத்தடுத்த வீடியோ வந்து நான் போட்டுக்கிட்டே இருப்பேன் உங்களுக்கு. சரிங்க, இன்றைக்கி வந்து நம்மளோட லைஃப் ஸ்டோரியில் ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம்னா, ஃபஸ்ட்டு இதை வந்து நான் சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து கல்யாண ஸ்டோரி சொல்கிறேன். கல்யாண ஸ்டோரியெலாம் செம்ம காமெடி. அதெல்லாம் கே கேட்டிங்கன்னா நீங்களே விழுந்து விழுந்து சிரிப்பீங்க. அவ்வளோ பெரிய காமெடியெலாம் நடந்துச்சு. மொதல் வந்து மொதல் நான் நான் என்னை வந்து இன்ட்ரோ பண்ணிவிட்டு நான் சின்ன வயசுலேருந்து எப்படி ட்ராவல் பண்ணி வந்தேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த வீடியோ ஃபஸ்ட்டு போட்டு வர்றேன். அதுக்கப்புறம் கல்யாண வீடியோ, அதுக்கப்புறம் எப்படி குழந்தை பிறந்துச்சு அந்த வீடியோலாம் உங்களுக்காண்டி நான் போடுறேன். கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ வேணும்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்க, இப்போ ஸ்டார்ட் பண்ணிடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து ஒரு சின்ன கிராமத்தில் தான் பிறந்தேன். ஒரு கிராமத்தில் தான் பிறந்தேன். எனக்கு வந்து அம்மா கிடையாது, அப்பா மட்டும்தான். அப்பா வந்து ரெண்டு செகண்ட் மேரேஜ் பண்ணிட்டாங்க. சித்தி இருக்காங்க எனக்கு. அம்மா வந்து நான் வந்து ஒரு வயசாக இருக்கும் போதே அம்மா வந்து இறந்துட்டாங்க. நான் அம்மாவை பார்த்ததே கிடையாது. எப்படி இருப்பாங்கன்னு கூட எனக்கு தெரியாது. நான் ஃபோட்டோஸ் பார்த்து தான் எங்கள் அம்மா இப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும். நான் எங்கள் பாட்டி தான் வந்து எங்கள் அப்பா பெற்ற பாட்டி தான் வந்து என்னை வளர்த்தாங்க. ரெண்டாவது மேரேஜ் பண்ணால் சித்தி எப்படி இருப்பாங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும். அவங்க அப்படி தான் இருந்தாங்க. கண்டுக்கிற மாட்டாங்க, எப்போ பார்த்தாலும் சண்டை அந்த மாதிரி வரும். அப்பாவும் கொஞ்சம் பொறுப்பு இல்லாமல் இருப்பாரா, எப்போ பார்த்தாலும் ரெண்டு பேர்த்துக்குள்ளே சண்டை வரும். அப்படி தான் பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதனால் அவங்களுக்கு எனக்கு வந்து சம்மதமே கிடையாது. எல்லாமே பார்த்ததை எல்லாமே வந்து எங்கள் பாட்டி தான் பார்த்தாங்க. படிக்க வச்சது, என்னை வளர்த்தது, ஆளாக்குனது எல்லாமே எங்கள் பாட்டி தான். அவ்வளோ சூப்பரமாக அவ்வளோ சூப்பராக என்னை வந்து பார்த்துக்கிட்டாங்க. அப்பா கூட அப்படி பார்த்துக்கல, ஆனால் பாட்டி வந்து என்னை நல்லா பார்த்துக்கிட்டாங்க. அம்மா வந்து சின்ன வயசுலேயே இறந்தனால ரொம்ப கஷ்டப்பட்டேன். நாங்கள் வந்து இருந்தது வந்து வேறு ஊர். அம்மா இறந்தோடனே பாட்டி வந்து என்னை இங்கே கூட்டு வந்துட்டாங்க. கூட்டு வந்து பாட்டி தான் வளர்த்தாங்க. பாட்டி வந்து ஒரு விவசாய குடும்பம் தான். நாங்கள் வந்து தோட்டம் வச்சுருக்கோம். தோட்டத்தில் வந்து வேலை பார்த்து தான் எங்களுக்கு வந்து சாப்பாடெல்லாம் போடுவாங்க. நான் நல்லா படிக்கணும்னு சொல்லிட்டு பாட்டிக்கு வந்து ரொம்ப ஆசை. அதனால வந்து என்னை படிக்க வச்சாங்க. அவங்களால முடிஞ்ச அளவுக்கு வந்து என்னை வந்து படிக்க வச்சாங்க. ஆனால் எனக்கு வந்து மண்டையில் வந்து படிப்பே ஏறலை.
அது என்னன்னே தெரியல. எனக்கும் படிப்புக்கும் வந்து ரொம்ப தூரங்க. அவங்களும் படிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு தான் வேறு வேறு ஸ்கூல் சேர்த்து முயற்சி பண்ணாங்க. ஆனால் எனக்கு சரியான படிப்பு சொல்லித்தர ஆள் இல்லாமல், ஆதரவு இல்லாமல், ஒரே சண்டை பிரச்சனை, அந்த மாதிரி சர்க்கிளில் வந்து நான் அதவே பார்த்தனால எனக்கு அந்த படிப்புன்னு சொல்கிறது வந்து மண்டையில் ஏறலை. ப எங்கள் நிறையா அடியெல்லாம் வாங்கியிருக்கேன், படிக்க மாட்றே அப்படின்னு சொல்லிட்டு நிறையா அப்பாக்கிட்ட பாட்டிக்கிட்டேலாம் அடி மிதி எல்லாம் வாங்கியிருக்கேன். ஆனால் எனக்கு படிப்பு ஏறலை. ஆனால் இப்போ நினைக்கிறேன், சரி கஷ்டப்பட்டாவது படிச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து படிப்புன்னு சொல்கிறது வந்து இப்போ தான் எனக்கு தெரியுது எவ்வளோ இம்பார்ட்டன்ட், மே என்ன சொல்லுவாங்க, அது வரவே மாட்டுது எனக்கு. எவ்வளோ வந்து முக்கியம்னு சொல்லிட்டு இப்போ தான் எனக்கு தெரியுது. படிப்பு வந்து எவ்வளோ முக்கியம், படிச்சிருக்கலாமோ, பாட்டி நல்லது தானே பண்ணியிருக்காங்க, நம்ம தான் அசால்ட்டாக விளையாட்டு புத்தியிலே அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, இந்த ஜெ இந்த ஜென்மத்தில் எனக்கு இப்படி தான் விதின்னு சொன்னால் அதுதான் நடக்கும், வேறு வழி இல்லைங்க. அப்புறம் வந்து படிக்க வச்சாங்க. படிப்பு மண்டையில் ஏறலை. நைன்த்து வரைக்கும் படித்தேன். முக்கி முக்கி திணறி முக்கி திணறி ஒரு நைன்த்து வரைக்கும் படித்து வந்துட்டேங்க. வரவும் அப்புறம் சித்தி அப்பா அவங்க ஒரே பிரச்சனை. அப்புறம் பாட்டியும் வள வளர்க்க முடியலை. அப்புறம் எங்கள் அத்தை மக வீட்டில் கொண்டு போய் என்னை விட்டுட்டாங்க. அங்கே தான் அங்கே கொஞ்ச நாள் இருந்தேன். அப்போ தான் வந்து கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணாங்க. பாட்டிக்கெல்லாம் இஷ்டமே கிடையாது, கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இஷ்டம் கிடையாது. சும்மா கொண்டு போய் விட்டுருந்தாங்க. எனக்கு படிப்பு மண்டையில் ஏறலை, அதனால் நான் எங்கே படிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சரி கொஞ்ச நாள் வேலையாவது கற்றுக்கிறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போய் விட்டு விட்டுட்டாங்க. நான் ஃபெயில் ஆகிட்டே கிடப்பேன். சாரிங்க, இதை சொல்லிக்கிறேன், அதுக்கப்புறம் அந்த இதை சொல்கிறேன். எப் ஒரு ரெண்டு வாட்டி ஃபெயில் ஆகிட்டேன். அதனாலேயே வந்து பாட்டி வேணாம், ஃபெயில் ஆகிட்டே இருக்கேன், அதனால் என் படிப்பு மண்டையில் ஏறல அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. நானும் நிறையா கஷ்டமெல்லாம் பட்டிருக்கேங்க. நிறைய தோட்ட வேலையெல்லாம் செஞ்சுருக்கேன். பாட்டி வந்து பாட்டிக்கு வந்து நிறையா ஹெல்ப்பெல்லாம் பண்ணுவேன் நான். தோட்டத்தில் எங்கள் தோட்டத்தில் வந்து மக்காச்சோளம் அந்த மாதிரியெல்லாம் போடுவோம். நானும் வந்து விறகுக்கு போவேன். அப்புறம் வந்து பா பாட்டி செய்ய செய்ய சொல்கிற வேலையெல்லாம் வந்து நான் செய்வேன். எல்லா வேலையுமே, தோட்ட வேலையும் செய்வேன், வீட்டு வேலையும் செய்வேன். அந்த வயசுலேயே ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதாவது அம்மா இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்பட்டேனோ அவ்வளோ கஷ்டப்பட்டேன். பாட்டிக்கும் ஹெல்ப் பண்ணேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் அப்போ வந்து ஹெல்ப் பண்ணேன். கொஞ்சம் விவரமே இல்லாமல் இருப்பேன், சின்ன பிள்ளை தானே நான், அம்மாவும் இல்லையா, அதனால கொஞ்சம் சின்ன பிள்ளைத்தனமாக விளையாட்டு புத்தி கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்துச்சு எனக்கு. அந்த இதுலேயும் வந்து பாட்டி வளர்த்தாங்க, பரவாயில்ல. இப்போ அவங்க இல்லை. இப்போ இல்லாதப்போ ரொம்ப ஃபீலிங்காக தான் இருக்குது. இப்போ இருந்திருந்தாங்கன்னா என்னை விட்டு கொடுத்துருக்கவே மாட்டாங்க. எல்லாத்துக்குமே அவங்க ஓடி வந்து எனக்கு செஞ்சுருப்பாங்க. ஆனால் அவங்க வந்து இப்போ இல்லை. அது வந்து தனி ஸ்டோரியாக சொல்கிறேன். எங்கள் பாட்டி எப்படி இறந்தாங்கன்னு அதெல்லாம் பெரிய கதைங்க. அதெல்லாம் ரொம்ப ரொம்ப பெரிய கதை. அதையும் வந்து நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். அப்புறம் நாங்கள் தோட்டத்து வேலை பார்க்க எங்கள் பாட்டி வேலைக்கு போவாங்க, எங்கள் தோட்டத்தையும் பார்த்துக்கிருவாங்க. பாட்டி தான் வந்து தோட்டத்தையும் எங்களையும் பார்த்துக்கிருவாங்க. பாட்டி நல்லா உழைப்பாளிங்க. அந்த காலத்து ஆளுகள் இல்லை, அந்த காலத்து ஆளுக வேறையா, பயங்கரமாக உழைப்பாங்க. அதெல்லாம் உழைப்பில் குறைய சொல்ல முடியாது. அப்பா வந்து கொஞ்சம் பொறுப்பு இல்லாமல் இருப்பார், தெரியும் உங்களுக்கே தெரியும். அவங்க எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே தான் கிடப்பாங்க. அவங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கு அதே வேலை தான். அவங்க வந்து என்னையெல்லாம் பார்க்கவே மாட்டாங்க. சித்தி அவங்களாம் என்னை பார்க்க மாட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு எனக்கு அட்டாச்செல்லாம் கிடையாது. பே இப்போ இப்போ இப்போதைக்கு வந்து பேசிக்கிருவோம், என்னன்னா என்னன்னு பேசிக்கிருவோம், அவ்வளோதான். வேறு ஒன்றும் அவ்வளோ பெரிய அட்டாச்செல்லாம் நம்மளுக்கெல்லாம் கிடையாதுங்க. அப்படி தாங்க லைஃப் வந்து ஒரு கிராமத்து வாழ்க்கை. நான் ஒரு விவசாய வீடியோ கூட போட்டிருந்தேன், அதில் கூட சொன்னீங்க, நான் கலராக இருக்கிறதுனால நீ உன் மூஞ்சியெல்லாம் பார்த்தா விவசாயம் பண்ணுற மாதிரியா இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. எங்கள் ஊரில் போய் கேட்டு பாருங்கள், நான் எவ்வளோ கஷ்டப்பட்ட பிள்ளைன்னு சொல்லிட்டு அவங்களே சொல்லுவாங்க. ஏன்னா நானும் விவசாயத்தை பற்றி தெரியாதுன்னு எனக்கே சொல்கிறீங்க. நானும் வேலைக்கு போயிருக்கேன், நானும் விறகு சுமந்திருக்கேன், எல்லா வேலையுமே நானும் செஞ்சுருக்கேங்க. அப்படியெல்லாம் பேசாதீங்க சரியா? கொஞ்சம் கலராக இருக்கிறதுனால உங்களுக்கு அப்படி தெரியுது, ரிச்சாக இருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அப்படி தெரியுது. அப்படிலாம் கிடையாது. நானும் சின்ன வயசுலேருந்து ரொம்ப கஷ்டப்பட்ட பிள்ளை தான். எங்கள் ஊரில் இருக்கிறவங்களாம் எனக்கு வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு தெரியும் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன்னு. இப்பயுமே போனால் கூட என் வீட்டுக்காரரை கூப்பிட்டு வச்சு நல்லா பார்த்துக்கோப்பா, அந்த பிள்ளை ரொம்ப கஷ்டப்பட்ட பிள்ளை, நீ தான் பார்த்துக்கிறணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ரொம்ப அட்வைஸ் பண்ணுவாங்க. எனக்கு எனக்கு ரொம்ப சிரிப்பு சிரிப்பாக வரும். அது மாதிரி அவர் நல்லா தான் பார்த்துக்கிறாரு. நான் அவரை பற்றி குறையெல்லாம் சொல்ல மாட்டேன், அதெல்லாம் நல்லா தான் பார்த்துருக்காரு. அது என்ன சொல்கிறது, கடவுள் கொடுத்த வரம் மாதிரி சொல்லிட்டு கஷ்டப்பட்டதுக்கு அப்போ கஷ்டப்பட்டதுக்கு இப்போ வந்து கொஞ்சம் நல்லாவே இருக்கேன். எனக்கு நல்லா இருக்கேன். கடவுள் வந்து நல்லா வச்சுருக்காரு, நல்லா வச்சுருக்காரு. கணவர் நல்லா கொடுத்துட்டாரு. ஆனால் கஷ்டத்தை மட்டும் தொடர்ந்தாப்புல கொடுத்துக்கிட்டே தான் இருக்கார். எவ்வளோ கஷ்டம் கொடுக்கணுமோ மேலும் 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 வந்து கொடுத்துக்கிட்டே தான் இருக்கார். அது ஏன்னு தெரியலை. அப்படிதாங்க லைஃப் ஓடிச்சு. இதாங்க என்னோடய சின்ன வயசு லைஃபு. அவரும் அப்புறம் வந்து நான் அந்த ஊருக்கு போயிட்டேன்னா, போனோன்னே வந்து அங்கே வந்து எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் ஐடியாலாம் கிடையாது பாட்டிக்கு. நான் சின்ன வயசாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணி வைக்கிறலாம் ஐடியா இல்லை. கொஞ்ச நாள் அங்கே இருக்கட்டும், இங்கேருந்து அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுகிட்டே இருக்காங்க, அந்த பிள்ளை பார்த்துச்சுன்னா ரொம்ப மனசு கஷ்டப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அங்கே கொண்டு போய் விட்டுட்டாங்க. ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் தான் இருந்திருப்பேன். ஏழு மாதம் இருந்தேன். அப்போ வந்து சொன்னாங்க, உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போகிறோம், உனக்கு ஓகேவான்னு கேட்டாங்க. எனக்கு அப்போ ஒன்றுமே தெரியலை. ஏதோ பண்ணி வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் வந்து தலையாட்டிக்கிட்டே இருப்பேன். சொன்னபடியெல்லாம் நல்லா கேட்பேன். எல்லாத்துக்கும் வந்து தலையாட்டிக்கிட்டே இருந்தனால சரிங்க சரிங்க அப்படின்னு சொன்னேன். அப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து இவங்க வந்து எப்படி சொந்தம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் பாட்டிக்கு தான். எங்கள் பாட்டிக்கு வந்து சொந்தக்காரங்க. எங்கள் பா எங்கள் அத்தையோட வீட்டுக்காருக்கு வந்து இவர் வந்து சொந்தக்காரங்க. அவங்க மூலியமாக தான் இவர் வந்து வந்தார். எங்களுக்கு லவ் மேரேஜெல்லாம் கிடையாது, அரேஞ்ச் மேரேஜ் தான். அந்த வயசுலலாம் நான் லவ்லாம் பண்ணலை, அரேஞ்சு மேரேஜ் தான். அப்போ வந்து பாட்டிகிட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி கல்யாணம் பண்ணி வச்சிடலாம், அவளுக்கும் பார்க்க ஆள் இல்லை, உங்களுக்கும் வயசாகிக்கிட்டே போகுது அப்படின்னு சொல்லவும் பாட்டிக்கும் ஃபஸ்ட்டு இஷ்டமே இல்லை. சின்ன பிள்ளையா இருக்கா, அவள் போய் எப்படி வாழ்வா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் எல்லோரும் வந்து கம்பல் பண்ணி கல்யாணம் பண்ணட்டும், உங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போகுது, யார் பார்த்துக்குறவா அதுக்கப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணனால பாட்டி ஓகே சொல்லிட்டாங்க. கல்யாணம் பண்ணுறதுக்கு வந்து ஓகே சொல்லிட்டாங்க. இவர் வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் இருந்த ஊருக்கு தான் போயிருக்காரு. ஆனால் நான் அங்கே இல்லை, நான் வந்து வேறு ஊரில் இருந்தேன். அந்த ஊருக்கு வந்து இவர் வந்து வேறு பொண்ணு பார்க்க போனார். அந்த இதெல்லாம் பெரிய கூத்துங்க. அது வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். இதுதாங்க என்னோடய லைஃப் ஸ்டோரி. எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து எங்களை கல்யாண வீடியோஸ் தான் நான் சொல்ல போகிறேன். அவர் வந்து என்னைய பார்க்க வந்தப்போ என்னைய பார்க்க வரலை, வேறு ஒருத்தவங்க தான் பார்க்க வந்தாங்க. ஆனால் கடவுள் வந்து எங்கே முடிச்சு போட்டு வச்சுருக்காங்களோ அங்கே தான் முடியும்னு சொல்லிட்டு எல்லோரும் சொல்லுவாங்கள்ல அந்த பழமொழி, அது உண்மை தான் போலங்க. எங்கே போயிட்டு அந்த ஊர்லேயே வேறு இடத்துக்கு போயிட்டு கடைசியில் எங்கள் வீட்டுக்கே வந்திருக்காங்க. அது வந்து நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். அதுக்கப்புறம் எங்களுக்கு எப்படி கல்யாணம் ஆச்சு, எப்படி குழந்த பிறந்துச்சு, எந்த மாதிரி சிசேரிங்கா நார்மல் டெலிவரியா அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். அப்புறம் மாப்பிள்ளை பார்க்க வரும்போது அது ஒரு செம்ம காமெடி. இந்த விஷயம் வந்து யாருக்குமே தெரியாது. நான் இப்போ தான் வீடியோஸில் தான் ஃபஸ்ட் டைம் சொல்ல போகிறேன். அந்த வீடியோலாம் நீங்கள் கேட்டிங்கன்னா விழுந்து விழுந்து சிரிப்பீங்க. இது எனக்கும் என் வீட்டுக்காருக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா நான் அவர்கிட்ட மட்டும்தான் சொன்னேன், அந்த உண்மையை வந்து அவர்கிட்ட மட்டும்தான் சொன்னேன். இன்னுமே அதை சொல்லி சொல்லி நாங்கள் ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டே இருப்போம். மேக்ஸிமம் யாருக்குமே அந்த விஷயம் தெரிய தெரியாது. அவ்வளோ காமெடியாக அவ்வளோ ஃபன்னாக இருக்கும் அந்த வீடியோ. கண்டிப்பாக அதை நீங்கள் போடுங்கன்னு சொன்னால் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் போடுறேன். நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ சீக்கிரமாக போடணும்னா நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நிறைய பேர் கமெண்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோ கல்யாண வீடியோ போட்டுடுறேங்க. அது செம்மையாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். Bye friends.